தேவன் மாத்திரம் இல்லை, அவர் உண்டாக்கின மனிதர்களான நீங்க கூட முப்பரிமாணத்தோடு இருக்கிறீங்க. என்ன தெரியுமா? ஆவி, ஆத்துமா, சரீரம். இப்போ ஆவின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆவிதான் ஒரு மனிதனுக்குள் இருந்து அவனை இயக்குகிறது. ஒரு ஆவிதான் ஒரு மனிதனுக்கு மரியாதையை கூட வாங்கி தருது. ஆவி போச்சுன்னா பாருங்களேன், இந்த சரீரத்தை, இந்த பாடியை எப்போ எடுப்பீங்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வச்ச பேரை கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆவி சரீரத்தை விட்டு வெளியே போய்விட்டால் ரொம்ப நேரம் அது கட்டின வீட்டில் அவருடைய அரண்மனையில் கூட வச்சிருக்க மாட்டாங்க. வெளியே தூக்கிட்டு போகிறதுல தான் கவனமாக இருப்பாங்க. அந்த ஆவி வெளியே போய்விட்டதானால் இந்த சரீரம் ஒன்றுக்கும் உதவாது. அப்போ ஆவி நமக்கு தெரியும். ஆத்துமான்னு ஒன்று இருக்குது. ஆத் ஒரு ஆவியினுடைய அறிவுக்கு பேர் தான் ஆத்துமா. அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனை என்ற ஏரியாவெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு ஆழ்த்துவத்துக்கு பேர் தான் ஆத்துமா என்பது.